வணக்கம் சார்.
வாங்க சாமி, வாங்க, உட்காருங்க.
ஆ வணக்கம்மா.
இது எங்கள் வீட்டில் மொதல் கல்யாணம். இது என் மூத்த பையன். ரெண்டோட பொண்ணை தான் பேசியிருக்கோம்.
ஓ,
அவ ஜாதகமும் இவன் ஜாதகமும் இருக்குது. அதை பார்த்து நீங்கள் பொறுத்து சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
பொண்ணோட ஜாதகம் ரொம்ப நல்லா இருக்கு.
ஓ
சூர்யாவுக்கு ரொம்ப பொருத்தமா இருப்பா.
ஆஹா,
இந்த ரெண்டு ஜாதகத்துக்கும் ஒன்பது பொருத்தங்கள் நல்லா இருக்கு. இவங்க கல்யாணம் பண்ணா சந்தோஷமா இருப்பாங்க.
ஓ,
ஐயா, இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். கல்யாணம் என்னவோ பெரும் போராட்டத்துக்கு அப்புறம் தான் நடக்கும்.
என்ன பொண்ணு, எதுக்கு எடுத்தாலும் பரிகாரமா? அவ கொஞ்சம் பயந்த சுபாவம், அதான் கேட்குறா.
பவித்ரா, உள்ள வாங்க வாங்க. அட பவித்ரா, உள்ள வாங்க. ஏங்க தயங்குறீங்க? வாங்க. என்ன யோசிக்கிறீங்க? ப்ளீஸ் பவித்ரா, உள்ள வாங்க வாங்க. ம், நீங்க வாங்க, ஒன்றும் இல்லை, வாங்க வாங்க வாங்க. பவித்ரா, ஒரு நிமிஷம் இங்கே வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன். இருங்க, அம்மாவை கூட்டிட்டு வந்துடுறேன்.
ம். பவித்ரா, என்னம்மா இது?
என்னங்க
சந்துரு என்கிட்ட எல்லாத்தையும் சொன்னான். நீ எதுக்கு இவ்ளோ தயங்குற? என்னாச்சுமா, ஏன் அழற? இங்க பாரு, நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, அழாத, தைரியமா இரு. என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட சொல்லு, நான் என்ன ஆனாலும் பாத்துக்கிறேன்.
வீட்ல நான் அவங்க கிட்ட சொல்றதுக்கு முன்னாலேயே அவங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு ஆண்டி.
ஐயோ,
அதுக்கப்புறம் அப்பா அம்மா வந்து கருவை கலைச்சிரு, இல்லைன்னா வீட்டை விட்டு போயிடுன்னு சொல்லிட்டாங்க. நான் செத்து போயிடலான்னு தான் நினைச்சேன்.
பவித்ரா?
சந்துரு தான் என்னை இங்க வற்புறுத்தி வர சொன்னாரு.
சரிம்மா, இது பாரு, அழாத. திடீர்னு பெத்தவங்களுக்கு பொண்ணுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சதுன்னா அவங்க எந்த அளவுக்கு துடிச்சு போயிருப்பாங்கன்னு யோசிச்சு பாரு, புரிஞ்சுக்கோ.
எனக்கு புரியுது ஆண்டி. ஆனா நான் வீட்ல இருக்கணும்னா குழந்தைய கலைச்சுதான் ஆகணும்னு சொன்னா நான் என்ன பண்ண முடியும்?
சரி, நீ தங்குறதுக்கு ஒரு இடம் கிடைக்கிற வரைக்கும் நீ என் வீட்லயே இரு.
சந்துரு வற்புறுத்துனதுனால தான் உங்களை நேர்ல பார்த்து சொல்லிட்டு போலான்னு வந்தேன். மத்தபடி உங்க கூட என்னால் தங்க முடியாது ஆண்டி.
என்ன பவித்ரா சொல்றீங்க? அம்மா என்னன்னு கேளுமா.
ஏன் ஏன் வேணான்னு சொல்ற? இந்த நிலைமையில நீ எங்க போவ?
இல்ல ஆண்டி, இனிமேலும் நான் யாரையும் கஷ்டப்படுத்த விரும்பல. பெத்தவங்களே என்ன பாரமா நினைக்கிறப்போ உங்களுக்கும் நான் பாரமா இருக்க விரும்பல. நான் அப்படியே எங்கேயாவது போயிடுறேன்.
நான் சீக்கிரமாவே உங்க அப்பா அம்மா கிட்ட பேசி அவங்களுக்கு பக்குவமா புரிய வைக்கிறேன். ஆ, அது வரைக்கும் நீ நீ எங்க கெஸ்ட் ஹவுஸ்லயே இரு. ஓகே? அப்புறமா நம்ம எல்லாத்தையும் பேசிக்கலாம்.
ஆ
வா பவுனு, வாங்க.
பொன்னி, சொல்லு பொன்னி.
பவுனு, இது பவித்ரா, சந்துருவோட ஃப்ரெண்டு, எனக்கும் வேண்டப்பட்ட பொண்ணுதான்.
ஆ
அவளுக்கு வீட்ல ஒரு சின்ன பிரச்சனை, அதனால கொஞ்ச நாள் இங்கேயே தங்கட்டும்னு பாக்குறேன். நீ என்ன சொல்ற?
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை பொன்னி.
உங்களுக்கு வேண்டப்பட்ட பொண்ணுன்னு வேற சொல்றீங்க, தாராளமா தங்கட்டுமே.
ம்.
ஆ மாணிக்கம்,
சொல்லு ராஜாராம், எப்படி இருக்க? ஆ, அப்புறம் உன் பையன்கிட்ட பேசுனியா?
ஆ பையன்கிட்ட பேசியாச்சு. பொன்னி உன் பொண்ணோட ஃபோட்டோவை என் பையன்கிட்ட காமிச்சா, அவனும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கான்.
ரொம்ப சந்தோஷம் ராஜாராம். உன் குடும்பத்துக்கு என் பொண்ணு மருமகளா வந்தா அதை விட ஒரு சந்தோஷம் வேற எதுவுமே இல்லை எனக்கு.
எனக்கு மட்டும் என்ன, இதை விட வேற என்ன சந்தோஷம் இருக்கு? அப்புறம் எதுக்கு முக்கியமாக ஃபோன் பண்ணேன்னா, என்னதான் இருந்தாலும் முறைப்படி பொண்ணு பார்க்க வரணும்ல, அதுக்கு ஜோசியர் கூப்பிட்டு விசாரித்தோம். வர்ற வெள்ளிக்கிழமை நாள் நல்லா இருக்குன்னு சொல்கிறாரு.
ஆ, அப்படியா?
வெள்ளிக்கிழமை நாங்கள் பொண்ணு பார்க்க வர்றோம்.
சரி ராஜாராம், கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சும்மா ஏதாவது வரன் இருந்தா சொல்லுன்னு சொல்றதுக்காக தான் உன் வீட்டுக்கே நான் வந்தேன். ஆ, பொன்னி தங்கச்சி மட்டும் அன்னைக்கு அப்படி பேசிருக்கலன்னா எனக்கு இந்த யோசனையே வந்திருக்காது. இந்த பெருமையெல்லாம் என் தங்கச்சி பொன்னிக்கு தான்.
என்னங்க இது, நம்ம குடும்ப போட்டோ இப்படி விழுந்து உடைஞ்சிருச்சு.
பெருசா காத்து கூட அடிக்கலையே பொன்னி.
ஒருவேளை பூனை ஏதாவது உடைச்சிருக்குமோ?
ஏய், நம்ம வீட்ல எங்கடி பூனை இருக்கு?
ஆணி மாற்ற ஹூக்கு பிஞ்சிருக்கு, அதனால தான் போட்டோ கீழே விழுந்துருச்சு.
என்ன பிரச்சனையா வேணாலும் இருக்கட்டும், இந்த சமயத்துல போய் இது ஏன் உடைஞ்சு விழணும்?
மா, அதெல்லாம் எந்த ஒரு ரீசனும் இல்ல. தேவையில்லாம பேனிக் ஆகாம இருமா.
பொன்னி, கண்ணாடி ஃப்ரேம்னா கீழே விழுந்தா உடைய தான் செய்யும். இதுக்கு போய் யாராவது ஃபீல் பண்ணுவாங்களா? போய் அடுத்து ஆக வேண்டிய வேலையை பாரு. சந்துரு, அந்த கண்ணாடியெல்லாம் ஜாக்கிரதையா எடுத்து போடு.
ம்.
பார்த்து கையில கையில குத்திக்க போகிறேன்.
ஆ சரி சரிப்பா.
பொன்னி, போய் வேலையை பாரு. அக்கா, போய் ஜோசியர் அனுப்பிவிடு.
ஹலோ புஷ்பவல்லி, என்ன பார்க்குற? நான் தான் உன்னை ஃபோன் பண்ணி வர சொன்னேன், உட்காரு.
நீ வர சொன்னியா? எதுக்கு வர சொன்ன? வீட்டு வாசலுக்கு வந்தவள செக்யூரிட்டிய விட்டு துரத்துனவன் தானே நீ? நீ எதுக்கு வர சொன்ன?
நான் தான் ஃபோன்லேயே சொன்னேனே, உன்னோட எல்லா பிரச்சனையும் தீரணும்னா என்ன இந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து பாருன்னு.
ஹம். என் பிரச்சனையை தீக்கறதுக்கு நீ யாரு? எந்த சம்பந்தமும் உண்டாயிடக் கூடாதுன்னு தானே வீட்டு வாசல்ல இருந்து என்ன அப்படி துரத்தி விட்ட? இப்ப எதுக்காக வர சொன்ன?
நான் தான் மேலே, எனக்கு மேலே எதுவுமே கிடையாதுன்னு நினைக்கிறாங்கல்ல சில பேர். அவங்கள அடக்கிறதுக்குன்னு அங்கங்கே ஆண்டவன் சில பேரை படைச்சிருப்பான். அப்படிப்பட்ட ஒருத்தங்க தான் இப்போ வராங்க.